ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம்.
ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படியாக ஹரி ஹரேனா யாருடைய பேர் தெரியுமா? பகவான் விஷ்ணு. ராதா ராதா ரமண ஹரி கோவிந்த ஜெய ஜெய
ராதா ரமண ஹரி கோவிந்த ஜெய ஜெய.
கோவிந்த ஜெய ஜெய கோபால ஜெய ஜெய.
கோவிந்த ஜெய ஜெய கோபால ஜெய ஜெய.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே. நல்ல அந்த ராதா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது இதுக்கு பேர் ராதாவை கூப்பிடுறோம். முதல்ல மகாலட்சுமி கூப்பிடுறோம் இல்லையா? அம்மாவது குழந்தை அழைச்சிருது. அவருக்கு முதல்ல குழந்தை யார் அழைக்கும்? அப்பனை கூப்பிடாது. அப்பனு கவனிக்க மாட்டார். ஹாஸ்பிட்டல் குழந்தை போய் பீஸை கட்டிட்டு போயிடுவார். போயிட்டு சாக்லேட் கொடுக்க போயிடுவார். ஆண் குழந்தை பிறந்துருக்கு, பொண்ணு குழந்தை பிறந்துருக்கு, இருக்கா இல்லையா? ஆனா மனைவி தான், அந்த அம்மாக்காரர் தான் நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. அப்ப ஹரேங்கிற வார்த்தை தாயாரை குறிக்குது. யாரை குறிக்குது? நீங்க ஹரே ஹரேன்னு கூப்பிடுறீங்களே. ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராம. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம.